ஜப்பான் சூரியன் முதலில் உதிக்கும் நாடு அப்படின்னு பேர் வாங்கிய ஒரு இடம். சூரியன் முதல்ல உதிக்கிறதுனாலையோ என்னமோ இந்த மக்கள் ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, சோர்வில்லாமல் உழைக்கிறவங்க. இந்த மக்கள் மட்டும் இல்லை, இந்த நாடும் ஒரு பரபரப்பான நாடு. Anime, cherry blossom flower, Fuji மலை, பனிமலை, bullet train, mono rail, robot, Universal Studios, casino, சூதாட்டம், samurai, ninja, katana sword, sushi, sumo wrestling, kaizen method, ikigai book அப்படின்னு நிறைய விஷயத்துக்கு இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். பண்டைய கால முறையையும் நவீன கண்டுபிடிப்புகளையும் கலந்து ஒன்று சேர்த்து வளர்ந்த நாடு. ஜப்பானில் எந்தெந்த இடத்த பார்க்கலாம், எப்படி போகணும், விசா எப்படி எடுக்கணும், மணி எக்ஸ்சேஞ்ச் எப்படி, இந்த நாட்டில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, டூர் போகணும்னா எவ்வளோ செலவாகும், இதை மாதிரியான கேள்விகள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் சரியான வீடியோவில் தான் இருக்கீங்க. இந்த ஜப்பான் சீரீஸில் அடுத்தடுத்து வர எல்லா வீடியோவையும் பாருங்கள், உங்களுக்கு இதை பற்றின முழு ஐடியா கிடைக்கும். This is Japan series episode 1. Welcome to Travel Script. ஜப்பானின் தலைநகரம் டோக்கியோ. கிழக்காசியாவின் முக்கிய பங்குச் சந்தையான டோக்கியோ ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இது உலகத்தினுடைய பொருளாதார கணக்கெடுப்புகளில் முக்கிய factor. Toyota, Honda, Honda Jet, Suzuki, Kawasaki, Mitsubishi, Yamaha, Sony, Epson, Canon, நிப்பான்னு இன்னும் நிறைய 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 முக்கியமான நிறுவனங்கள் இந்த நாட்டில் இருந்து தான் வந்தது. ஆனால் டூர் சுற்றி பார்க்கணும்னு நினைக்கிற நமக்கு முதல்ல நிற்கிறது இந்த டோக்கியோ ஸ்கை ஸ்ட்ரீட் தான். இங்கே இருந்து பார்த்தா டோக்கியோ சிட்டியே அவ்வளோ அழகாக தெரியும். டிக்கெட் காஸ்ட் வெறும் 3500 யென் தான். மொத்தம் 2800 மீட்டர் அடி, அதாவது கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர். உலகின் மிக உயரமான டவரில் இதுவும் ஒன்று. இந்த டவருக்கு மேலே லிஃப்ட்லேயே போகலாம். புல்லட் ட்ரெயின் ஜப்பானில் புல்லட் ட்ரெயின் 60 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு. இதனுடைய உண்மையான பெயர் டோகைடோ ஷின்கான்சென். எனிவே நம்ம புல்லட் ட்ரெயினே கூப்பிடுவோம். இதனுடைய வேகம் மணிக்கு 210 கிலோமீட்டர்லேருந்து 280 கிலோமீட்டர். இதுலேயே இவங்க நேரத்துக்கு எவ்வளோ மதிப்பு கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். நீங்கள் ஜப்பானுக்கு போகும்போது கண்டிப்பாக இந்த புல்லட் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுங்கள். எங்களுடைய டூர் பேக்கேஜ்லேயும் இந்த புல்லட் ட்ரெயின் கவர் ஆகுது. எங்களுடைய டூர் பேக்கேஜை பற்றி தனியாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன். நான் இந்த ஜப்பான் சீரீஸில் போடுற எல்லா வீடியோவையும் கட்டாயம் பாருங்கள், டீட்டெயிலாக தெரிஞ்சுப்பீங்க. கண்டிப்பாக லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜப்பான் டூர் போகணும்னா இந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்கள். செரி பிளாசம் இது ஜப்பானின் அடையாளம். ஜப்பான்னு அடையாளப்படுத்துகிற எந்த சிம்பிளை எடுத்தாலும் இந்த செர்ரி பிளாசம் இருக்கும். இது ஒரு குறிப்பிட்ட சீசனில் மட்டுமே பூக்கக்கூடிய ஒரு பிங்க் கலர் பூ. அதாவது மார்ச் எண்டிலிருந்து ஏப்ரல் பிகினிங் வரைக்கும் தான் இந்த பூவே இங்கே பூக்கும். இதை பார்க்கறதுக்காகவே இன்டர்நேஷ்னல் டூரிஸ்ட் நிறைய பேர் இந்த டைமில் இங்கே வருவாங்க. இது ஜப்பான் டூரிசத்தோட பீக் சீசன். இதை வாழ்க்கையில் ஒரு தடவையாச்சும் பார்க்கணுங்கிறது நிறைய பேரோட ஆசை. சரி, இந்த ஜப்பானுக்கு எப்படி தான் போகணும்? டெல்லியிலேருந்து டைரக்ட் ஃப்ளைட்டே இருக்குது. சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் மாதிரியான மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ்க்கு சிங்கப்பூர்லேருந்து கனெக்டிங் ஃப்ளைட் இருக்குது. அதுவும் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் தான், கொஞ்சம் சீப்பும் கூட. விசா பற்றி டீட்டெயிலாக தனியாக ஒரு எபிசோடே போடுறேன். அது கொஞ்சம் டீடியஸான ப்ராசஸ் தான், ஆனால் வாங்கிட முடியும். அதுவும் டூரிஸ்ட் விசா நிச்சயமாக வாங்கிட முடியும். மவுண்ட் ஃபிஜி இது ஒரு ஆக்டிவான எரிமலை. பார்க்க இவ்வளோ அழகையும் தனக்குள்ளே வச்சுருக்கும் இந்த மலை அபாயகரமான ஆபத்தையும் தனக்குள்ளே வச்சுருக்கு. இதை ஃபோட்டோ எடுக்கிறதுக்காகவும் பெயிண்ட் பண்ணுறதுக்காக மட்டுமே உலகத்தில் இருந்து நிறைய ஆர்டிஸ்ட் இங்கே வராங்க. இந்த ஃபிஜி மவுண்டனில் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதையே நிறைய பேர் தங்கள் வாழ்நாள் கனவாகவும் பொக்கிஷமாகவும் கருதுகிறாங்க. இயற்கை ஏற்படுத்தும் பேரிடர்களை பற்றி கவலைப்படும் அல்லது அச்சப்படும் நம்ம மனிதர்கள் ஏற்படுத்திய பேரழிவை பற்றி பேச மறக்கலை, ஆனால் மறுக்கிறோம். ஹிரோஷிமா, நாகசாகி இரண்டாம் உலகப் போரின் முடிவில் நடந்த பேரழிவு. ஆனால் ஜப்பானியர்கள் தங்கள் முன்னேற்றத்துக்கு இதை ஒரு தடையாக வைக்க விரும்பலை. அதிலிருந்து மீண்டு வந்தாங்க, மறுபடியும் வளர்ச்சி அடைஞ்சாங்க. இன்னைக்கு அந்த அழிவை நினைவுபடுத்துறதுக்காகவே அங்கே ஒரு அருங்காட்சியகம் வச்சுருக்காங்க. சரி, கொஞ்சம் ஜாலியான பார்ட்டப்பா. ஜப்பான் உணவு அப்படின்னாலே முதல்ல ஞாபகம் வருது சுஷி. இதை உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் கேள்விப்படாமல் இருக்கவே முடியாது. ஏன்னா இன்றைக்கி சூஷி ஒரு இன்டர்நேஷ்னல் டிஷ்ஷாக மாறிடுச்சு. Chicken, mutton, fish, sea food அப்படின்னு எல்லாத்துலேயுமே சூஷி வந்துடுச்சு. உணவை பற்றி பேசும்போது ஒரு முக்கியமான தகவலை பற்றி உங்களுக்கு சொல்லியே ஆகணும். அதாவது நீங்கள் பியூர் வெஜிடேரியனாகவோ அல்லது வீகனாகவோ இருந்தால் உங்களுக்கு ஜப்பான் கண்டிஷன்ஸ் அப்ளை தான். ஏன்னா ஜப்பானில் வெஜிடேரியன் ஒன்று கிடையவே கிடையாது. இங்கே யூஸ் பண்ணுற ஆயில் கூட நான்வெஜ் ஆயில் தான். எஸ், விலங்குகளின் மாமிசத்தில் இருந்து எடுக்கப்படும் எண்ணெயில் தான் இங்கே சமையலே செய்யப்படும். மன்னிக்கவும் நண்பர்களே, நீங்கள் ஏற்றுக்கலனாலும் அதான் உண்மை. பட் நாங்கள் ஒரு கஸ்டம் மேட் பேக்கேஜ் ரெடி பண்ணிட்டோம். அதாவது பியூர் வெஜிடேரியன் தான் வேணும்னு இருக்கக்கூடிய டூரிஸ்ட்டுக்காக மட்டுமே இந்த பேக்கேஜ் ரெடி பண்ணிட்டோம். ஜப்பான்லேயும் நம்ம ஊர் ஹோட்டல்ஸ் நிறைய இருக்குது, ஆனால் எல்லா இடத்துலையும் இல்லை. இந்த ஃபுல் பியூர் வெஜ் டூர் பேக்கேஜை ரெடி பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு வெஜ்ஜு நான்வெஜ்ஜு இதெல்லாம் பிரச்சனையே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜப்பான் உங்களுக்கு ஏற்ற ஒரு கண்ட்ரி. நீங்கள் ஜப்பான் போகணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் இந்த நம்பருக்கு ஒரு கால் கொடுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜப்பானுக்கான ஃபுல் பேக்கேஜே தரோம். எனிஹவ், ஃபஸ்ட் எபிசோடுக்கு இது போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னமும் நிறைய விஷயத்தை பற்றி எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இந்த வீடியோவை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சொல்லுங்கள். See you in the second episode of Japan series. Thank you from Travel Script.